பேருஹள்ளி கிராமத்தில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா மாநில செயலாளர் அஸ்வத்ராமன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மருதேரி ஊராட்சிக்குட்பட்ட பேருஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கோவிந்தராஜ், ஆடிட்டர் செந்தில் மற்றும் சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில செயலாளர் அஸ்வத்ராமன் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த அனைவருக்கும் கட்சி சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். அப்போது பேசிய அஸ்வத்ராமன், கிராமத்தில் தொடங்கும் இந்த இணைப்பு விழா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் ஆணி வேராக அமையும் என பேசினார். சிறப்பு பேச்சாளராக கோட்டீஸ்வரன் கலந்து கொண்டு பேசினார். மண்டல நிர்வாகிகள் சுகந்தி, விமலா, ராஜேஸ்வரி, சுவாமிநாதன் மற்றும் தர்மன், முருகன், வெங்கடேஷ், மாதேஷ், சிவன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். இதுபோன்ற அரசியல் நிகழ்வுகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media Kural செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இல்லை, எனக்காக மட்டும் சேர்ந்ததோ அல்ல. மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் Modi அவர்களின் ஆட்சி திறமையாலும் நமது மாநில தலைவர் தமிழக சிங்கம் அண்ணாமலை அவர்களின் மிக சிறந்த பேச்சாலும் அவருடைய திறமையாலும் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள் தான் அனைவரும்.
தமிழக அரசு தன்னுடைய பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். உடனே எதிர்க்கட்சிகள் எல்லாம் பாய்காட் பண்ணிட்டாங்க, வெளிநடப்பு செஞ்சாங்க. காரணம், டாஸ்மாக்ல நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல். 1000 கோடின்றாங்க, 40,000 கோடி.
இதெல்லாம் கேட்க போனீங்கன்னா மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்பாங்க. உன் உரிமை, எத்தனை மொழி வேணாலும் நான் கத்துப்பேன், உனக்கு அதுல என்ன வலிக்குது? உன்னால முடியுமா? கத்துக்க முடியாதுன்னா விட்டு போயினே இரு. உங்க பசங்க எல்லாம் இந்த அரசு பள்ளியிலே படிக்கிறாங்க. நீங்க நடத்துற பள்ளிகளிலே வந்துட்டு 10 மொழி சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரெஞ்சு, ஜெர்மன், எல்லாம் ஸ்பானிஷ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன இந்த ரெட்டை வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்க?
1965 நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? வரக்கூடியது 2026. மக்கள் தெளிவாயிட்டாங்க.
NarendraModi அவர்களின் நல்லாட்சிக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி என்று சொன்னால் மிகையாக. இன்னைக்கு கூட உங்களுக்கு மாசம் மாசம் 2800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி எப்படி விளம்பரம் பண்ணல நமக்கு தெரியல. நம்ம ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. என்ன கோவில் இருக்கு? அம்மன் வந்து நமக்கு அருள் புரியறதுக்கு தயாரா உட்கார்ந்துருக்கான். என்ன நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு சாமி. ஆனா சாமி தர தயாரா இருக்கு. என்ன பண்ணிட்டீங்க? ஓட்டு போட்டு திமுகங்கிற ஒரு திருட்டு பூசாரியை உட்கார வச்சிட்டீங்க. Modi ங்கிற சாமி கொடுக்குது, திமுகங்கிற திருட்டு பூசாரி.